Hello guys, welcome back to POOVAI GAMING. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Minecraft Bedrockல stoneblock 3 பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா எங்கே ஓகே இங்கே படிக்கிட்டு போர்ட்டல் இருக்குது. ஓகே, இந்த போர்ட்டலுக்குள்ளே போவோமா? ஓகே போகலாம் போர்ட்டலுக்குள்ளே. ஓகே, இதோட இடத்துக்கு டெலிபோர்ட் பண்ணியிருக்கு. ஓகே, இதெல்லாம் பார்த்த மேப்பு தான். இதில் செகண்டாக உள்ள மேப்பு நான் ஆல்ரெடி விளையாண்ட மேப் மாதிரி இருக்குது. ஓகே, அதுவே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கையில் ஏதோ பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன இடமா இருக்குது. ஓகே, இது என்ன பாக்ஸு? பிஆர்னா ஓகே, என்ன பாக்ஸ்? என்ன வர மாட்டேது? தான் இது வெடிக்குது. என்ன இது பொம்மை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏதோ ஒரு பொம்மை மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க முதல்ல ஸ்டோனை கலெக்ட் பண்ணுவோம். ஓகே, என்னோடய ஸ்டோன் வர மாட்டேது. என்னாச்சுடா? அவ்வளோதானா? ஏ, ஸ்டோன் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணுமா? என்னடா நடக்குது? ஓ, பெட்டாக டைம் பண்ணிக்கலாமா? போடு, சூப்பராக இருக்கே. சரி, இது என்னடா ஸ்டோனாக வரமாட்டேது? ஐயோ, இதை வச்சு நான் எப்படா பண்ண முடியும்? இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுடா. ஐயோ, இது என்ன பண்ணுன்னு தெரியலையே, எதுவும் வரமாட்டதே. ஐயோ, இல்லாட்டா இருங்க ஒரு நிமிஷம். ஒரு கொஸ்ட்டு ஒன்று கம்ப்ளீட் ஆச்சுல, அது என்னன்னு பார்த்துக்குவோம் முதல்ல. ஓகே, இது என்ன செட்டிங்ஸ் வருது? இருங்க. ஓகே, கொஸ்ட்டு ஒன்று என்ன கிடச்சிருக்கு? ஓகே, கிளைமு பேக்கு என்ன seed emerald charcoal. Okay, emerald சார்கோல்னு ஏதோ கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வருது. கொஸ்ட்டை க்ளைம் பண்ணக்கப்புறமே வருது, ரிவார்ட்ஸை க்ளைம் பண்ணக்கப்புறமே. ஓகே, ஓரளவுக்கு நிறைய எடுத்துக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு நிறைய வந்திருக்கு. எவ்வளோ வந்திருக்கு? ஒன்றரை ஸ்டாக் கிட்ட வந்திருக்கு. ஓகே, இதெல்லாம் ஸ்டோனாக முதல்ல மாற்றிக்கலாம். ஆல் கிராஃப்டிங் ஸ்டோன்ஸ் 21 ஸ்டோன்ஸ் வருதா? ஓகே, எல்லா ஸ்டோனையும் கிராஃப்ட் பண்ணியாச்சு. என்ன செய்யலாம்? கிராஃப்டிங் டேபிள் ஒன்று செஞ்சுக்குவோம். போடு, இதுக்கு ஒரு கொஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஓகே, முதல்ல கொஸ்ட்டை க்ளைம் பண்ணிக்கலாம். என்ன கிடைக்க போகுதுன்னு தெரில, பார்ப்போம் என்ன கிடச்சிருக்கு. இனிமேல் கொஸ்ட்டை மட்டும் கம்ப்ளீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஒரு செஸ்ட்டு கிடச்சிருக்கு, அயன் செஸ்ட்டு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கீழே ஓப்பன் பட்டனுக்கு. ஓ, நிறைய இது இருக்கா? ஓகே ஓகே. அடுத்து ஒரு ஸ்டோன் பிக்காக்ஸ் ஒன்று பண்ணின்னு சொன்னாங்க.
ஸ்டிக்கு பண்ணிக்கலாம். பிக்காக்ஸ் குட்டியாக இருக்குது, இதுவா? இதே தான். ஓகே, இதுக்கு என்ன கிடச்சிருக்கு? அடுத்து என்ன? Stone hammer. Stone hammer எதுன்னு தெரியலையே, இருங்க பார்ப்போம். ஓகே, இது என்னது? இது புதுசாக கிடச்சிருக்கு. ஓ சாரி, புதுசாக கிடச்சதெல்லாம் ஓரமாக வைப்போம். முதல்ல சர்ச்சில் ஸ்டோன் ஹேமர் போடுவோம். ஹெச். ஓகே, இதுதான் இருக்கும். இது ஸ்டோன் ஹேமர். ஓகே, இதுக்கு ரிவார்டாக என்ன கிடைக்கிது? ஓகே, அடுத்து என்னது? Hammer, cobble stone to dirt, gravel, gravel, dirt, sand, dust. Okay, இருங்க பார்ப்போம். காபிள் ஸ்டோனை வச்சு உடைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்டோன் வை இந்த கிராவலை மாற்றுற மாதிரி கீழே போஸ்ட் காமிக்குது. ஓகே, 4 கிராவல் கிடச்சிருக்கு. ஏய், இது ஓ, இது வந்து இது கிரியேட்டர் மோடில் வரும்ல, அதானே இது? ஓ, இதில் கிரியேட்டர் மோடெலாம் இருக்கா? ஓகே ஓகே, இருங்க முதல்ல அந்த மிஷினை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் கிராவலாக மாற்றிடலாம். நம்மகிட்ட ஸ்டோன் நிறையா இருக்கே, நிறையா இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் மாற்றிடுவோம். ஓகே, எல்லாம் கிராவலாக மாற்றியாச்சு. இத்தனை 11 கிராவல் கிடச்சிருக்கு. இப்போ கிராவலை கொஞ்சம் இன்னும் டேட்டா மாற்றிக்கலாம். அந்த டேட்டில் ஒன்று சேண்டாக மாற்றிக்கலாம். ஓகே, ரெண்டையும் மாற்றிட்டோம். எங்கடா சேண்டை காணோம்? என்னாச்சுடா? போச்சு, பக்காயிருச்சா? ஐயோ, சரி நீங்கள் டேட்டை வச்சு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பக்காக இருக்குது. ஓகே, இது உடச்சி எடுத்துக்கலாம். சேண்ட் எடுத்து டஸ்ட்டாக மாற்றணுமா? Okay, machine complete. இதுக்கு என்ன ரிவார்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலையே. ஓகே, இதுக்கு என்ன ரிவார்டுன்னு தெரில. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் செஸ்ட்டா? ஓகே, அது எப்படா பண்ணுறது? ஓகே, வாங்க பார்ப்போம் எப்படின்னு தெரில. கிராஃப்டிங் டேபிளில் டைப் அடிச்சு தான் பார்க்கணும். ஐயோ, இது என்னடா? ஓ, டஸ்ட்டா? ஓகே ஓகே, ஹேமர் லிஸ்ட்டு செஸ்ட்டுன்னு போகிறோமா? இதில் இருக்குமா? ஓகே, கிராஃப்டிங் இது என்சாண்டிங் டேபிள் இதில் எதுவும் இல்லையே. செஸ்ட்டுன்னு போட்டு பார்ப்போம். டைமண்ட் செஸ்ட்டு தேவைப்படுது. ஆல் கிராஃப்டிங் கொடுப்போம். All recipe. Okay, இந்த இருக்குது. இன்னும் நிறைய விதமான செஸ்ட்டு இருக்குது, மேலே இருக்குது. ஐயோ, இது எப்படி நான் கிராஃப்ட் பண்ணுவேன்? இந்த பொருள் எதுவுமே என்கிட்ட இல்லையே. ஓகே, இது என்ன செய்யணும் தெரியல, எப்படி கிராஃப்ட் பண்ணணுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் நல்லா.
ஓகே, எனக்கு எதுவும் தெரில, நான் யூடியூப்பை பார்த்துட்டு வரேன். ஓகே, எனக்கு எப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஸ்டோன் தேவை நமக்கு. ஸ்டோன் எடுத்துக்கிறோம். அந்த ஸ்டோன் வரல, கையில் ஸ்டிக்கர் இருக்கிறதுனால ஸ்டோன் வரலையோ. சரிங்க, ஸ்டிக்கர் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டோன் வருதா? ஆ, வருது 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 வருது. ஓகே, டே அவ்வளோ நீ அடித்து பார்த்த போகிறேன். ஓகே, நான் நிறையா ஸ்டோன்ஸை கலெக்ட் பண்ணக்கப்புறம் வந்து பார்க்குறேன். ஓகே, ஓரளவுக்கு நிறையா எடுத்துட்டோம். வாங்க ஃபுல்லாக ஸ்டோனாக கிராஃப்ட் பண்ணிக்கலாம். ஓகே, எத்தனை 34 வருதா? எல்லாத்தையுமே ஸ்டோனாக மாற்றிக்கலாம். ஓகே, 7 6 5 முடிஞ்சிச்சு. ஓகே, ஸ்டிக்கு கொஞ்சம் பண்ணிக்கலாம். போதும் நினைக்கிறேன். எத்தனை 1 2. ஓகே, 4 செஞ்சிட்டோம். எங்கள் chest? Oh, stone chest. Okay, finishing complete ஆயிடுச்சு. ஓகே, இது ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஓகே தான். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்க வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் Poovai gaming. Tata, bye bye, see you.